சீதாராமன் சீரியல் கம்மிங் எபிசோடுக்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் அந்த வீட்டில் வேலை பார்க்குறாங்களே செல்வி, அவங்க நம்ம சீதாவுக்கு ஃபோன் பேசுகிற சீன் தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. சீதாம்மா, நான் சொல்கிறத பொறுமையாக கேளுங்க, தயவு செய்து எதுவும் திருப்பி பேசிடாதீங்க, இங்கே மீராமாவோட வாழ்க்கையே போக போதுமா அம்மா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க இந்த சைடு அதுக்குள்ளேயும் அர்ச்சனாவும் மகாவும் வந்துடுறாங்க. ஏய் இங்கே பாருடி இவளை அப்படின்னு சொல்லிட்டு அவளை பிடிச்சி இழுத்து மகா இந்த சைடு கன்னத்துலையும் அர்ச்சனா இந்த சைடு கன்னத்துலையும் மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க. அம்மா என்னை விட்டுருங்கம்மா அப்படின்ற மாதிரி செல்வி கதறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படி ஃபோன் பண்ணி சொல்லி கொடுத்துட்டு இருப்பேன், நான் தான் சொன்னேன்ல, நீ இப்படி சொன்னேன்னா உன்னை க்ளோஸ் பண்ணிடுவேன், நீ கேட்க மாட்டேல அப்படின்னு சொல்லிட்டு அடி அடி நான் அடிச்சு இங்கே பாரு இந்த கல்யாணம் முடியிறந்தடிக்கு வாயை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளை கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிடுறாங்க. அந்த சைடு நம்ம சீதா ராமலா என்னாச்சு, ஃபோன் வந்தது அப்படியே கட் ஆயிடுச்சு, ஐயோ அங்கே ஏதோ பெரிய பிரச்சனை பாஸ், நான் தான் சொன்னேன்ல பெரிய பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளை கையில் பூ கொடுப்பாங்கல்ல, அந்த பூவை ரெண்டு பேரும் வாங்கி போட போகிறாங்க. அப்போ திடீர்னு மீரா கையிலேருந்து ரத்த ரத்தமாக சொட்டிக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா மீரா சூசைட் பண்ணுறதுக்காக கையை கட் பண்ணியிருக்காங்க. பாவம் இந்த மெகாலு பேக்கு விஷால் கூட வாழ்கிறதுக்கு பதில் சாகிறது எவ்வளோ மேலுன்னு கட் பண்ணிக்கிட்டாங்க போல். அடுத்து எல்லாரும் சேர்ந்து ஐயோ முத ஹாஸ்பத்திரி கூட்டு போவோம் அப்படின்ற மாதிரி பதறிட்டு இருக்க விஷாலும் ஆமாம் ஆமாம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாம் அப்படின்றாங்க. மகா சொல்கிறாங்க, ஏய் என்னாச்சு மீராக்கு என்னாச்சு? அதெல்லாம் கிடையாது, தாலி கட்டினதுக்கப்புறம் தான் இவ இந்த வீட்டை விட்டு நகலணும், என்ன ஆனாலும் சரி இவ கழுத்தில் தாலி ஏறணும் அப்படின்றாங்க. விஷால் சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போவோம், சரியானதுக்கப்புறம் நான் பொறுமையாக தாலி கட்டிக்கிறேன் அப்படின்றாங்க. ஏய் விஷால் நான் தான் சொல்கிறேன்ல கெட்டுறா தாலியை கெட்டுறா தாலியை அப்படின்னு சொல்லிட்டு மகா கத்த விஷால் வந்துட்டு சொல்கிறாரு, அப்போ நீங்கள் எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும், மீராக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்கள் மற்ற பொண்ணுங்களை ஏதாவது ஒரு பொண்ணு எனக்கு தருவேன் வாக்கு கொடுங்க, அப்போ தான் நான் மீரா கழுத்தில் தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டது இவங்கெல்லாம் வந்துட்டு அதிர்ச்சியாக போய் நிற்க அந்த மூணு சில்லுவண்டுகளும் பயத்தில் நடுங்கிட்டு இருக்குதுங்க. அடுத்த சீனில் ஆம்புலன்ஸ் வருது. நம்ம மீராவை ஆம்புலன்ஸ் ஏற்றி கூட்டு போகிறாங்க. எனக்கு என்னமோ அந்த வந்ததை பார்த்தா ராம சீதா அப்படியே தான் தெரிஞ்சிச்சு. கடைசியில் பார்த்தா உண்மையாகவே அவங்க தான் ஆம்புலன்ஸ்குள்ளே போனதுமே அவங்க வேஷத்தெல்லாம் கலைக்கிறாங்க. மீராக்கா மீராக்கா எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மீரா வந்துட்டு கையெல்லாம் கட் பண்ணிட்டு அப்படியே ஒரு மாதிரி படுத்திருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.